இது முடிஞ்சு போச்சு. இனி இதை புடுங்கி இங்க பாருங்க, வாங்க புடுங்க, இழுங்க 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 இழுங்க. இங்க இருங்க. ரெண்டாவது, இந்த கண்ணை நீங்க இனி விடக்கூடாது. இது விட்டா அடுத்த மரங்களுக்கு பரவும். அதனால இதை வெட்டி அப்புறப்படுத்திருங்க. இதை உடனே புடுங்கி நெருப்பு வச்சு கொளுத்திருங்க. இதுக்கு பேர் வந்து பட்ராட்டு லீப் ராட்டுன்னு சொல்லுவாங்க. கொளுத்திருங்க. இது பரவுற வியாதி. இது பைட்டோத்தோரா பாம்பியோரான்னு ஒரு பூஞ்சன வியாதி. இது மற்ற கண்ணுகளுக்கு பரவும். இது தேராது. வேற கண்ணு தான் வைக்கணும். கண்ணு வைக்கும் போது சின்ன கண்ணா வைக்காதுங்க. இதே மாதிரி 2 வருடம் வளர்ந்த கண்ணு குயிக்கர் அவதாரம்னு சொல்லிட்டு இந்த கண்ணை வைங்க. இப்ப இதுக்கு என்னென்ன மருந்து நீங்க அடிக்கணும்னு சொன்னா, ஆர்கானிக்ல 15 to 20 litre சொன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 5 ml tech potash, 5 ml tech bore, 4 ml tech breeze. இது பியூர் ஆர்கானிக். 2 ml tech wisdom. இத நீங்க எப்போது அடிக்க கூடாது. ஒரு 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ ஒரு தடவை தான் கொடுக்கணும்.